மேலும் நமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றிமுடிய இரட்சிக்க வல்லவருமாயிருக்கிறார்.
முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பு முற்றுமுடிய, அதாவது பூரணமாய் ரட்சிக்க வல்லவராய். யாரை ரட்சிக்கிறார்? அதான் கேள்வி. மேலும் தமது மூலமாய் தேவனிடத்துல சேர்கிறவர்களுக்காக, எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சேர்வதற்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையால், எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். யார் ஆண்டவர் முற்றுமுடிய ரட்சிக்கிறார்? அது ரட்சிப்பதற்கு காரணம் என்னன்னா, ஒண்ணு, அவர் நமக்காக விண்ணப்பிக்கிற உயிரோடு இருக்கும் தெய்வம். இப்ப தெய்வம் நமக்கு உயிரோடு இருந்து நம்ம எப்ப பார்த்தாலும் நம்முடைய ரட்சிப்புக்காக விண்ணப்பம் பண்ணுகிற ஒரு தேவன். அதனால அவர் யார் அப்படி ரட்சிப்பார் அப்படின்னு பார்த்தா, அதை நம்ம பார்த்ததான அந்த ஏசாயா 45:2 பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள். அதாவது ரட்சிக்க, அப்பொழுது ரட்சிக்கப்படுகிறது நானே தேவன், வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி ஏசாயா சொல்றார். அதாவது அவர் இதுல என்ன பார்க்கிறோம், அந்த ரட்சிப்பு நானே, வேற யாரும் இல்லை அப்படின்னு ஒரு காரியத்தை ஆண்டவர் இங்க திட்டப்படுத்துகிறார். இந்த ரட்சிப்பு அப்படின்னு சொல்றது பூமியில ரட்சிப்பு அப்படின்னு சொல்றது ஒரு நம்ம ரட்சிப்பை பற்றி நம்ம தெரியும். ஆனா அந்த ரட்சிப்பு அப்படின்னு சொல்றது எதுல வருகிறது அப்படின்னா, நம்பிக்கையினாலையும், அடுத்து என்னது, அழைப்பு, நம்பிக்கையும் அழைப்பும் நமக்குள்ள நிறைவேறுகிறது தான் ரட்சிப்பு. ரட்சிப்பு அப்படின்னு சொல்றது நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய அழைப்பையும் நமக்குள்ள என்னது நிலைப்படுத்துகிறதுக்கு பேரு ரட்சிப்பு. இப்போ ரட்சிப்பு ரட்சிப்பு அப்படின்னு சொல்றோம். ரட்சிப்புன்னு சொல்றது இப்ப அதை என்ன வகையில சொல்றது? அதாவது நம்ம எப்ப பார்த்தாலும் ரட்சிப்பு ரட்சிப்புன்னு சொல்றோம். அது என்ன புரிய மாட்டேங்குது. என்ன ரட்சிப்பு அப்படின்னு உள்ள ஒரு கேள்விதானே எல்லாருக்கும். அதாவது நம்பிக்கையும் என்ன சொன்னது ஆக்சுவலா நம்முடைய நம்பிக்கையும் அழைப்பும். நம்ம இப்போ ஒரு வீட்டுல போறோம் அப்படின்னா, இல்லை ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா, நமக்கு அழைப்பு இருந்தால் அந்த இடத்துல சந்தோஷமா போகலாம். அழைப்பு இல்லாத ஒரு வீட்டுல போனா தட்டிக்கிட்டு நிக்கணும், வெளியில நிக்கணும், கேள்விக்கு பதில் சொல்லணும், நம்ம அறிமுகப்படுத்தணும், நிறைய வேலை இருக்கும். ஆனா அழைப்பு இருக்கும்போது நம்ம அங்க போய் தட்டிட்டு ஒன்றும் நிற்க வேண்டாம். அப்போ முதலாவது தேவையா இருக்கிறது நம்பிக்கை. அப்போ நம்பிக்கையும் அழைப்பும் சேர்ந்து செயல்படுகிறது தான் ரட்சிப்பு. நம்பிக்கை யாருக்கு வேணும்? போறவங்களுக்கு நம்பிக்கை வேணும். போறவங்க சந்தேகத்துல போறாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா நிச்சயம் முடியாது, உள்ள பிரவேசிக்க முடியாது. அப்போ நம்ம சந்தேகப்படாம போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு அழைப்பு வேணும். அப்ப அந்த நம்பிக்கையும் அழைப்பும் சேர்ந்த ஒரு தன்மையை தான் ரட்சிப்புன்னு சொல்றாங்க. நம்ம ரட்சிப்பு ரட்சிப்பு அப்படின்னு பேசிட்டே இருப்போம். ரட்சிப்பு என்ன அப்படின்னு உள்ள ஒரு அறிவு நமக்கு இருந்தா மட்டும்தான் அந்த ரட்சிப்புல. அதனாலதான் ரோமர் 5:2 என்ன சொல்லியிருக்கு? ரோமர் 5:2 என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையினால பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசனால பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்ட, மேன்மை நம்பிக்கையில மேன்மை பாராட்டுதல். ரட்சிக்கப்படுகிற விதம் இல்லை, ரட்சிப்புன்றுள்ள அறிவு நம்பிக்கையும் அழைப்பும் சேர்ந்து நின்றால் அதுக்காகத்தான் ரட்சிக்கப்படுவோம், ரட்சிக்கப்பட்டோம். ஏன்னு சொன்னா எனக்கு நம்பிக்கையும் இருக்கு, அவருடைய அழைப்பும் என்கிட்ட இருக்கு. இங்க ரெண்டாவது படியை பார்க்கும்போது என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவரை நோக்கி பார்க்கிறவர்களை ஆண்டவர் ரட்சிப்பார், வேற எல்லாரையும் ரட்சிக்கிறது கிடையாது. Okay, right. அதுக்கு அடுத்தது இங்க நம்ம என்ன பார்க்கிறோம்? நம்பிக்கையில மேன்மை பாராட்டணும். நம்பிக்கைன்னு சொல்லி நான் நம்புறேன், நான் நம்புவேன் அப்படின்னு சொன்னா போதாது. இப்போ ஒரு நமக்கு இப்போ ஒரு என்ன சொல்லலாம், விவசாயம் பண்ணுகிறோம். நம்ம ஒரு ஏக்கர்ல இப்போ என்ன செய்றோம், கொஞ்சம் ஏதோ ஒரு நெல்லை போட்டிருக்கிறோம்னு வைங்களா. ஒரு ஏக்கர்ல நமக்கு என்ன கிடைக்கும்னு ஒரு திட்டம் போட்டுருவோம். ஒரு 25 சாக்கு நெல் இல்லை 50 சாக்கு நெல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அந்த நம்பிக்கையில நம்ம அந்த விவசாயம் பண்ணுவோம். இல்லாம அந்த நம்பிக்கை இல்லாத ஒருத்தனுக்கு விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா ஒண்ணுமே அங்க இல்லையே, சும்மா பாரி இவ்வளவு தூரம் செலவு பண்ண, அவ இவ்வளவு கிடைக்கும் உள்ள எதிர்பார்ப்ப எதிர்பார்ப்பும் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறுகிற நேரத்துல உள்ள அந்த மேன்மை பாராட்டுதல். நான் என்னென்ன மாதிரி செய்தேன், நான் என்னென்ன மாதிரி எல்லாம் செய்ததுனால எனக்கு இவ்வளவு கிடைத்தது அப்படின்னு சொல்லி நம்ம மேன்மை பாராட்டுகிற ஒரு அனுபவம் இருக்கும். அதான் நம்பிக்கையெல்லாம் பாராட்டணும். நம்பிக்கை இப்ப நான் ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்ணா நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுனா இந்த ஜெபத்திலேயே மேன்மை பாராட்டணும். நான் இப்ப என்ன மேன்மை பாராட்டும், நம்ம என்ன செய்துட்டு இருக்கோம்? மேன்மை பாராட்டுறது போல நம்ம பிரேயரை காரியங்களை குறித்து அது மேன்மை பாராட்டக்கூடிய ஒரு காரியம்தான். நம்ம ஆனா அது நம்பிக்கை இருந்தா தானே மேன்மை பாராட்ட முடியும். ஜெபம் ஒன்னில் அந்த நம்பிக்கை எதனால வருது? விளைச்சலை அனுபவிக்கிறதுனாலதான் வருது. அப்போ அந்த அனுபவங்கள் தான் நமக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். அப்ப ஜெப வாழ்வுல நம்ம நம்பிக்கை அதிகரிக்கப்படும் போதுதான் ஜெபத்துல நமக்கு எந்த அளவு நம்பிக்கை. இப்ப எல்லாருக்கும் நம்புவாங்க, ஏதோ நடக்கும் அப்படின்னு இல்லை, நான் ஜெபித்தேன், நான் இந்த காரியத்தை கேட்டேன், இந்த காரியம் நடக்கும், இது எப்படி இருக்கும் அப்படின்னு உள்ள தெளிவான ஒரு அறிக்கை செய்து மேன்மை பாராட்டி சந்தோஷப்படுகிற ஒரு அனுபவம். என் ஜெபம் வீணாய் போவதில்லை, ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஆண்டவர் செய்ய போறார் அப்படின்னு உள்ள அந்த நம்பிக்கையில நமக்கு உறுதியும் மேன்மையும் நமக்குள்ள இல்லைன்னு வைங்க, நிச்சயமா முற்றுமுடிய ரட்சிக்கப்பட முடியாது. கொஞ்சம் போல உள்ள ரட்சிப்பு தான். முற்றுமுடியங்கன்னா பூரண ரட்சிப்பு உண்டாகாது. அப்படியே ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லலாம். இன்னும் நிறைய பேர் சொல்ற போல எல்லாரும் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லலாம். ஆனா பூரணப்பட முடியாது. முற்றுமுடிய அப்படின்னு சொல்லும்போது பூரண ரட்சிப்புல உள்ள ஒரு பூரணம். நீ அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தா, எபிரேயர்ல 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தோம்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்துல சேருவான் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிப்பார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்ப இங்க அடுத்தது என்ன பார்க்கிறோம்? விசுவாசம். இந்த விசுவாசம் சொல்றது அப்படின்னு சொன்னா, அதாவது விசுவாசம் இல்லாமல் விசுவாசம் ஆண்டவருக்கு பிரியமானதா இருக்கும். நமக்கு பிரியமான விசுவாசம் இல்லை, அவருக்கு பிரியமானதா இருக்கும். நாம் விசுவாசிக்கிற விசுவாசம் அவருக்கு பிரியமுள்ளதா இருக்கும். நம்ம விசுவாசிக்கிறோம், ஆனா அவருக்கு பிரியம் இல்லையே. நம்ம விசுவாசம் இல்லை. நம்ம விசுவாசம் தேவனுக்கு பிரியமா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாகும். தேவனுக்கு பிரியமான விசுவாசம் அப்படின்னு சொல்லும்போது தேவனுக்கு பிரியமான விசுவாசம் எது?
கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் அது சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ போல, அவர் எங்களை ரட்சித்தாலும் ரட்சிக்காவிட்டாலும் நான் விக்கிரகத்துக்கிட்ட விக்கிரகத்தை வணங்க மாட்டோம். மரணத்தையும் எதிர்த்து நிற்கிற விசுவாசம் இல்லாம சும்மா நம்முடைய சாதாரண விசுவாசத்தை பற்றி சொல்லலாங்க. யாரை முற்ற முடிய மரணம் வந்து மரணமே நம்ம வாரிக்கொள்ளக்கூடிய நேரத்திலையும் கர்த்தர் பதிலளிப்பார், கர்த்தர் விடுவிப்பார், கர்த்தர் கூட இருக்கிறார், கர்த்தர் துணை நிற்கிறார் அப்படின்னு சொல்லுகிற அந்த விசுவாசம் மரணத்தை நேருக்கு நேர் சந்திக்க நேரிட்டால் போலும் அங்கதான் அந்த விசுவாசத்தினுடைய ஹையஸ்ட் ஸ்டேஜ். பின்மாற்றம் இல்லாத அந்த உறுதிப்பாடு தான் அந்த விசுவாசத்தை தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் தேவனுக்கு பிரியமான விசுவாசம். அப்படிப்பட்ட விசுவாசிகளோடு தான் தேவன் உலாவி கொண்டிருப்பார். தேவனுக்கு பிரியமான விசுவாசம் நம்மகிட்ட இருக்குன்னு சொன்னா தேவன் நம்மோடு உலாவுகிறார் என்று இன்னொரு வகையில் அதுக்கு அர்த்தம். அப்போ என்னுடைய விசுவாசம் தேவனோடு உலாவ வைக்கிறது, தேவனோடு நடக்க வைக்கிறது, தேவனோடு பேச வைக்கிறது. அதான் அந்த விசுவாசம் நம்மை முற்று முடிய செய்யும். கடைசி அதுல 13:10 கூட படிக்கலாம். எபிரேயர்ல 13:10.
நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு, அதற்குரியவைகளை புசிக்கிறதற்கும் கூடாரத்தில் ஆராதனை செய்கிறவர்களுக்கும் அதிகாரமில்லை.
சாரி, 15 வசனம். 15.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம்.
ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமா எப்பொழுதும். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் காலையில கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணேன் இல்லை, நம்ம வாயில அந்த துதியும் ஸ்தோத்திரமும் வேலை செய்தாலும் சரி, நடந்தாலும் சரி, உட்கார்ந்து இருந்தாலும் சரி, அந்த சில கிறிஸ்டியன்ஸ் நான் இப்ப இல்லை, ஆதியில நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்க எப்ப பார்த்தாலும் அந்த துதியோட இருந்துட்டு இருப்பாங்க. அந்த தேவனை துதிச்சுட்டே இருக்கிற ஒரு அனுபவத்தை அவங்க என்ன செய்தாலும் துதியானது வாயிலிருந்து வந்துகிட்டே இருக்கும். அது பாடலா வரலாம், இல்ல அந்த ஸ்தோத்திரமா நன்றி அறிதலா வரலாம். எப்பவுமே அந்த துதி நம்முடைய இருதயத்துல இருக்கும்போது நம்ம முற்றுமுடிய ரட்சிக்கப்படுகிறோம். அப்ப முற்றுமுடிய உள்ள அந்த ரட்சிப்பு எப்படி இருக்கும், யாருக்கு உண்டாகும், எந்த நிலைமையில உண்டாகும், அதுதான் நம்ம இப்ப இன்னைக்கு பார்த்தோம். முற்றுமுடிய உள்ள ஒரு ரட்சிப்பு அப்படி அது இன்னொரு பதத்துல சொன்னா பூரண ரட்சிப்பு. அது அவரை நோக்கி பார்க்கிறவர்களா இருக்கணும், அவரை நம்பி மேன்மை பாராட்டுகிறவர்களா இருக்கணும். விசுவாசம், அவருக்கு பிரியமுள்ள விசுவாசம் நம்மகிட்ட, நமக்கு விசுவாசம் இல்லை, தேவனுக்கு பிரியமுள்ள விசுவாசம். அப்ப தேவனுக்கு பிரியமுள்ள விசுவாசம் சொல்றது அது தேவன் நம்மோட என்ன செய்யும், ஏனோக்கிட்ட ஆண்டவர் நடந்தார், கூட நடந்தார், ஆண்டவர் ஏனோ கூட பேசினார். அதெல்லாம் தேவனுக்கு பிரியமான விசுவாசம். பூமியில வாழும்போது தேவனோடு பேசுகிற விசுவாசம், அதுதான் தேவனுக்கு பிரியமான விசுவாசம் சொல்றது. அடுத்தது கடைசியா என்ன பார்த்தோம், எப்பவும் துதிக்கிறவர்களா இருக்கும்போது துதி நம்ம வாயை விட்டு மாறல அப்படின்னா இதுதான் எவிடன்ஸ் நமக்குள்ள ரட்சிப்பினுடைய பூரணம். இனி ரட்சிப்புன்னால என்னது, நம்பிக்கையையும் அழைப்பையும் நமக்குள்ள உறுதிப்படுத்துகிறதாக ரட்சிப்பு. நம்பிக்கையின் அழைப்பு இல்ல, தேவ அழைப்பு பெற்றிருக்கிறவன் அதான் ரட்சிக்கப்பட முடியும். ஆனா எப்படிப்பட்ட அழைப்பு? நம்பிக்கை. அப்ப நம்பிக்கையில மேன்மை பாராட்டுகிற ஒரு அனுபவம், தேவனை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம், அடுத்து தேவனுக்கு பிரியமான விசுவாசம், அது தேவ துதி, ஓயாத துதியின் அனுபவம். இவைகள் நம்முடைய ரட்சிப்பின் பூரணத்துக்கு அடையாளம். ஆண்டவருடைய சமூகத்துல இந்த காலை நேரத்துல என் ரட்சிப்பின் பூரணத்தின் அடையாளத்தை ஆண்டவர் எனக்கு போதித்ததுக்காக உமக்கு நன்றின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரை, இந்த நல்ல காலை வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம் ஆண்டவரை. இந்த நாளில எங்களுக்கு நீ தந்த இந்த வேத பாடத்துக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தியானிக்க செய்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பூரண ஒரு ரட்சிப்பை எப்படி சுதந்திரிப்பது என்பதை குறித்து ஆண்டவரை தெளிவான ஆண்டவரை சிந்தனை எனக்குள்ள எங்களுக்குள்ள நீ தந்ததுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரை. ஆண்டவரே, நாங்கள் ஏதோ விசுவாசி என்று சொன்னால் போதாது, அந்த விசுவாசம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கணும். தேவன் பிரியப்படும் ஒரு விசுவாசம் எனக்குள்ள நிலைத்திருந்தால் மட்டும்தான் ஆண்டவரை என்னுடைய விசுவாசத்துல பூரணம் உண்டா, ரட்சிப்பு பூரணம் அடையும். ஆண்டவரே, ரட்சிப்பினுடைய ஆண்டவரே அந்த கண்டென்ட் என்ன என்பதை குறித்தும், ஆண்டவரே ரட்சிக்கப்படுதல் ஏதோ ஒரு நோயில இருந்து வெளியே வாரது மட்டுமல்ல, ரட்சிக்கப்படுகிற ஏதோ ஒரு ஆண்டவரே தரித்திரத்திலிருந்தோ கஷ்டத்தில இருந்தோ நெருக்கத்தில இருந்தோ பாடுகளில் இருந்தோ ஆண்டவரே ஏதோ ஒரு வகையான நிந்தைகளிலிருந்தோ வெளியே வருவது மட்டுமல்ல ரட்சிப்பு. ஆண்டவரே, ரட்சிப்பு என்பது ஆண்டவரே உம்முடைய அழைப்பு, நம்பிக்கையின் அழைப்பை பெற்றிருக்கிறது தான் ரட்சிப்பு என்பதை குறித்தும் ஆண்டவர் இந்த நாளில் எங்களை போதித்த விதங்களுக்காக உம்மை நன்றியோடு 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 துதிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து தருகிற இந்த சிந்தனைகளுக்காக, தியானத்துக்காக, தியானத்தின் ஆண்டவரை மனநிலைக்காக உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறேன் ஆண்டவரே. வான பிதாவே, ஆல்பாவாய் இருப்பவரே, ஒமேகாவாய் இருப்பவரே, ஆதியாய் ஆதியும் அந்தவுமானவரே, உம்முடைய சமூகத்துல எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற அந்த ஜெபம் பரிசுத்தப்படுத்தும்படி ஆய் ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த நாளையும் ஆண்டவரை ஜெபிப்பதற்காக எங்களுக்கு ஏற்படுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரை. மரணத்தை ஜெயித்தவரே, பாதாளத்தை வென்றவரே, சாத்தானை தன் கால்களின் கீழாக்கினவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஜெப வேளை ஆனது எங்களுக்கு ஆண்டவரே ஒரு கர்த்தாவே ஒரு ஆண்டவரே பிரயாசத்தின் நேரமாய் மாறாதபடி ஆண்டவரே, கஷ்டமான ஒரு நிலையாய் மாறாதபடி ஆண்டவரே, ஜெபம் என்று சொல்லுகிற நேரம் எங்களுடைய இருதயத்தின் மகிழ்ச்சியின் நேரமாய் ஆண்டவரே, ஜெபம் என்று சொல்லும் போது கர்த்தாவே எங்கள் இருதயம் ஆனந்திக்கிற ஒரு ஆண்டவரே நிலைமையை உருவாக்கும்படியாய் உம்முடைய பிரசன்னம் எங்களிலே வெளிப்பட்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய விசுவாசத்தில் ஆண்டவரை நீர் பிரியப்படத்தக்கதாய் எதிர்பார்ப்போடு ஜெபிக்கிற ஒரு ஜெப ஜீவிதத்தை தாரும் ஆண்டவரை. நாங்கள் ஆண்டவரை பிரியப்படுகிற காரியங்களை அல்ல, நீர் பிரியப்படுகிற விதத்துல ஆண்டவரை உம்மை துதித்து கொண்டே எங்களுடைய அதிரங்களை எப்போதும் துதியினால் நிறைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவரை நீர் உருவாக்கும் ஆண்டவரை. எங்களுக்கு துதிக்க கூட ஆண்டவரை அநேக நேரத்துல ஆண்டவரை எங்களுக்கு ஆண்டவரை தெளிவில்லாமல் இருந்து கொண்டிருக்கிற ஆண்டவரை துதியின் நாவை ஆண்டவரை அடியனுக்கு அடியார்களுக்கு வெளிப்படுத்துமையா. ஓயாத துதிக்கும் ஒரு துதி ஆண்டவர் எங்களிலே உருவாக்கும்படியாய் ஆண்டவரே இந்த இரவுல ஆண்டவரே இந்த அதி காலை வேளையில நம்முடைய சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய கரம் நீட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். நம்முடைய மகிமையான காரியத்தை நீ வெளிப்படுத்தணும் ஆண்டவரே, நீ பேசணும் ஆண்டவரே. ஜெபத்தினுடைய மகிமை என்ன என்பதை கர்த்தாவே இந்த பூமி அறிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரை ஜெபிக்கிறவர்களை வெட்கப்படுத்தாத தேவன், ஜெபிக்கிறவர்களை கைவிடாத தேவன், ஜெபிக்கிறவர்களை ஆண்டவரை அப்பா நீ ஆண்டவரை நீ புறக்கணியாத தேவன் அல்லவா ஆண்டவரை. உம்முடைய சமூகத்துல வருகிற உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொன்னீர் ஆண்டவரை. உம்மை தட்டுகிறவர்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்னீர் ஆண்டவரே. கேட்பவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரா. கர்த்தாவே உம்முடைய வேதத்தை நம்பி வந்திருக்கிற இந்த வேளையில கர்த்தருடைய வல்லமை ஆண்டவரா தம்முடைய பிள்ளைகள் மேல் செயல்படும்படி ஆய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் வகித்தும் சகித்தும் ஆண்டவரை ஜெபிக்கிற ஒரு ஜெபாவியை தரும்படி ஆய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த ஜெபத்துல இருக்கிறதான தம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, ராஜனுக்காக, செல்விக்காக, ஆண்டவரே சத்யதாசுக்காக, ஆண்டவரே வின்சிக்காக, ஆண்டவரே அதுபோல கர்த்தாவே பீட்டருக்காக, ஆண்டவரே இன்னும் கர்த்தாவே தாயாருக்காக, எஸ்தருக்காக, ஆண்டவரே இன்னும் பிரவீனுக்காக, ஆண்டவரே அப்பா புஷ்பலதாளுக்காக, பிரவீனுக்கு துணையாக கொடுத்த மகளுக்காக, ஆண்டவரே இன்னும் அதுபோல கர்த்தாவே சந்திக்காக, ஆண்டவரே நம்முடைய பாதத்துல வைத்து ஜெபிக்கிறங்க தாவே. இந்த ஜெப வேலை கர்த்தாவே இந்த நாளில பங்கெடுத்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ரட்சிப்பை பூரணப்படுத்தும்படி ஆய் ஜெபிக்கிற. ரட்சிப்புல சந்தேகம் இல்லாதவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. தேவன் மேல் நம்பிக்கையின் அழைப்பை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஒரு நாளும் ஒருபோதும் ஆண்டவரே நம்பிக்கையில ஆண்டவரே நம்பிக்கையின் அழைப்புல சந்தேகம் ஆண்டவரே. தேவன் எங்களை ரட்சித்தார் என்று சொல்லும் போது நித்தியத்தினுடைய அழைப்பு பெற்றவர்கள் என்று அர்த்தம் ஆண்டவரே. அப்பா நித்திய அழைப்பு எனக்குள்ளே ஆண்டவர் பூமியினுடைய பௌதீக பொருட்கள் மேலல்ல, பரலோகத்தின் நித்திய அழைப்பை பெற்றவர்கள் தான் பூரண ரட்சிப்படைந்தவர்கள் ஆண்டவரே. அந்த ரட்சிப்பை ஆண்டவரே நான் பெற்று அடையாளம் தங்களுக்கு வியாதி வரும்போது, வேதனைகள் வரும்போது, நிந்தைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது உம்மை நோக்கி பார்க்கிற அந்த அனுபவத்தை மட்டும் ஆண்டவரை உருவாக்கும். நாங்க உலகத்துல யாருடைய ஆண்டவரை உதவி ஒத்தாசை நாடுகிற ஒரு அனுபவம் அல்ல ஆண்டவரை. ரட்சிப்பிலே பூரணம் உள்ளவர்கள், அந்த நித்திய அழைப்பை பெற்றவர்கள் ஆண்டவரை தங்களுக்கு வருகிற எல்லா நெருக்கங்களிலும் ஆண்டவரை, அவமானங்களிலும் ஆண்டவரை, ஆண்டவரை எங்களுடைய வேதனைகளிலும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவமே தவிர ஆண்டவரே எங்களுடைய போராட்டத்தை பார்த்து சோர்ந்து போறவர்களா இல்லாதபடி, ஆண்டவரே போராட்டத்தின் நிமித்தம் பின்மாறுகிறவர்களா இல்லாதபடி, சூழ்நிலைகளை பார்த்து பின்மாறுகிறவர்களா இல்லாதபடி, தடைகளை மேற்கொள்ளுகிறதான அந்த ஜீவிதம் தானே ஆண்டவரை ரட்சிப்பின் பூரணமாய் இருக்கும் என்ற தெளிவை ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கும்படி ஆய்ச்சிபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அந்த பூரண ரட்சிப்பு இல்லாதவர்கள் மட்டும்தான் ஆண்டவரே தங்களுடைய தடைகளை ஆண்டவரே ஒரு ஆண்டவரை ஒரு விதமான ஆண்டவரை எக்ஸ்கியூஸ் ஆய் பிரயோஜனப்படுத்துவார்கள் ஆண்டவரை. அப்பா நான் ரட்சிப்பின் பூரணமுள்ள யாருமே கர்த்தாவே நாங்கள் பின்மாற்றத்தையோ இல்லை தடைகளையோ ஆண்டவரே இல்லை கர்த்தாவே உம்மை தேடுவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு ஏற்படுகிற ஆண்டவரை நிர்விச்சாரங்களை ஆண்டவரே இல்லை சூழ்நிலைகளை ஆண்டவரை நாங்கள் மேற்கொள்ள முடியாமல் இருக்கிற அந்த நிலைமை ஏற்படாத ஆண்டவரை. எந்த வகையிலாவது தேவனை தேடுகிற அந்த உணர்வு ஒரு நிமிடமும் ஆண்டவரை எங்களை சிலர் மேன்மைப்படுத்தலாம், எங்களை சிலர் தூசிக்கலாம், எங்களை சிலர் வெறுக்கலாம். அந்த நேரங்களிலும் எங்களுடைய ரட்சிப்பு பூரணப்படுகிற ரட்சிப்புள்ளவர்கள் ஆண்டவரை, பூரண ரட்சிப்புல பங்குள்ளவர்களாகிய நாங்கள் ஆண்டவரை உம்மை நோக்கி பார்த்து கொண்டு எங்கள் நம்பிக்கையின் மேல் மேன்மை பாராட்டி கொண்டு நாங்கள் நம்புகிற காரியத்தை மாத்திரம் ஆண்டவரை மேன்மை பாராட்டுகிறவர்களாயிருந்து ஆண்டவரே நீ உமோடு ஆண்டவரே அப்ப உமக்கு பிரியமான விசுவாசத்தை எங்களுக்குள்ளே நிலைப்படுத்தி ஓயாத துதியில் ஆண்டவரை நாங்கள் நிலைத்திருப்போம் என்று சொன்ன இந்த பாடத்துல பங்குள்ள பிள்ளைகளாய் ஆண்டவரை இவர்களையும் ஆண்டவரை இந்த ஜெபக்குழுவில இருக்கிற எல்லாரையும் ஆண்டவரை இந்த நாளில வர முடியாதவர்களும் இந்த நாளில ஆண்டவரை அப்பா இன்னும் தங்களுடைய ஆண்டவரை அல்லேலூயா பின்மாற்றத்துல இருக்கிற எல்லார் மேலையும் நீ வெளிப்படுத்தும்படியா நான் ஜெபிக்கிறேங்க தாவ. அப்பா இந்த ஜெபக்குழு காரிகாலை ஜெபம் ஆண்டவரை உம்மை தேடுகிற ஜெபம் எங்களுக்கு ஆண்டவரை வெறுமையானதல்ல ஆண்டவரே. அந்த நம்பிக்கையின் மேன்மை பாராட்டுதலை அடியனில் அடியார்களின் ஏற்படுத்தும்படியாய் துதி ஆண்டவரை எங்கள் நாவிலிருந்து ஆண்டவரை ஒரு நேரமும் ஆண்டவரை அது ஓயா துதியின் அனுபவங்கள் ஆண்டவரை பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரை வருகிற ஒவ்வொரு மனுஷனும் அங்கு எப்போதும் ஆண்டவர் நீ பரிசுத்தர் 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 என்று உம்மை வாழ்த்தி மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிற சேராபீன்கள் ஆண்டவரை அங்கு இருக்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரை. அவர்கள் எப்போதும் தங்கள் சட்டைகளை அடித்து உம்மை சுற்றிலும் நின்று கொண்டு ஆண்டவரை கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த துதியின் மத்தியில வாசம் பண்ண போகிற நாங்கள் ஆண்டவரை எங்கள் வாயை மூடி மௌனமாய் கட்டி நிற்க முடியாத ஆண்டவரை. அந்த அனுபவங்களுக்காக எங்களை ஆயத்தப்படுத்துகிற, அந்த அனுபவங்களுக்காக எங்களை ஒருக்குகிற ஓயா துதியின் அனுபவம் எங்கள் நாவுகளிலிருந்து புறப்பட பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் துதியை ஆண்டவரை ஏற்படுத்தும் ஆண்டவரை. அவா இருதயம் துதித்தால் போதாது, எங்களுடைய அதிரங்களும் துதிக்க வேண்டியது இருக்கிறது ஆண்டவரை. ஒருவேளை நாங்கள் இருதயத்துல நினைக்கலாம் ஆண்டவரை, அதை நாங்கள் ஆண்டவரை அவா நீதிகரிக்க முடியாத ஆண்டவரை. எங்கள் அதிரங்களின் துதி ஆண்டவரை, எங்கள் உதடுகளின் கனியை கர்த்தர் விரும்புகிறார் ஆண்டவரை. எங்கள் உதடுகளின் கனி ஆண்டவரை துதியாய் இருக்கிறதை ஆண்டவரே, அந்த ஆண்டவரை துதியின் பலி ஏறெடுக்கிற அனுபவத்தை ஆண்டவரை அடியனில் அடியார்கள் ஏற்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேங்க தாவ. தம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். திருச்சபையை நினைக்கிறேன், சபையை குறித்த உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படி ஆட்சேபிக்கிறேன். ஆத்தும ஆதாயத்தை குறித்த உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படி ஆட்சேபிக்கிறேன். கர்த்தர் எதை நினைக்கிறீரோ அதை நீ செய்ய ஆண்டவரே நாங்கள் காத்திருக்கும்படியான கிருபையை தரும்படி ஆட்சேபிக்கிறேன்.
சோர்வில்லாத ஆண்டவரை உம்மோடு உறவாடுகிற அந்த விசுவாசம், உலாவுகிற விசுவாச ஜீவிதம், உமக்கு பிரியமான விசுவாசத்தை ஆண்டவரை இந்த திருச்சபைக்குள் ஏற்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறார். கர்த்தர் தொடர்ந்து ஆண்டவர் அந்த திருச்சபையை குறித்து உம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்தும். கடன்பட்டவர்கள் இருக்கலாம், வியாதிப்பட்டவர்கள் இருக்கலாம், விதவைகள் இருக்கிறாங்க ஆண்டவரே, தனிமைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், பிள்ளைகளால் மறக்கப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே, தனக்கு துணை நிற்பார் யார் என்று தெரியாமல் தவிப்பவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருவருடைய காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் ஆண்டவரை கூடியிருக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். தேவன் தம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய இரத்தத்தாலே நீ முத்திரையிடும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தம் ஆண்டவரை தம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை நிறைக்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும். ஒவ்வொருவரோடும் உம்முடைய வல்லமையின் கரம் செயல்பட நான் ஜெபிக்கிறேன். அதுபோல கர்த்தாவே, இந்த தேசத்துக்காய் ஜெபிக்கிறோம். இந்த தேசத்தை ஆண்டவரை விக்கிரகத்தின் அதிகாரத்துக்குள்ள சர்வாதிகாரியாய் மாறி நிற்கிற இந்த துஷ்டனுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்துல தகர்க்கப்படும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, துஷ்டனுடைய வேஷங்கள் ஆண்டவரை கலைக்கப்பட்டு தேசத்தால் ஆண்டவரை உலகத்தால் ஆண்டவரை நிந்திக்கப்பட்டாலும் அவன் ஆண்டவரை தன்னுடைய வாயத்தை ஆண்டவரை பிரயோஜனப்படுத்தும்படியா வைத்திருக்கிற எல்லா திட்டத்தையும் இயேசுவின் நாமத்துல நாங்கள் நறுமூலமாக்கி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நினைக்காத எந்த அதிகாரம் நீர் சொன்னீர் ஆண்டவரை, விக்கிரகங்களை ஆண்டவரை துடைத்து மாற்றுகிற தேவன் ஆண்டவரை, அது இல்லாமல் ஆக்குகிற தேவன் ஆண்டவரை, நாங்கள் வேறு எந்த காரியத்தையும் மட்டும் கேட்டு வரல ஆண்டவரை. ஆண்டவரே, விக்கிரகத்தையும் விபச்சாரத்தையும் ஆண்டவரை, மதுபானத்தையும் ஆண்டவரை இந்த பூமியிலிருந்து எடுத்து மாற்றுகிற அனுபவம் ஆண்டவரே, இது உம்முடைய ராஜ்யம் பூமியில வருவதாக என்று ஒவ்வொரு நாளும் பரமண்டல ஜெபத்தினால நாங்கள் ஏறெடுக்கிற அந்த ஜெபத்தின் ஆழம் இன்னது என்பதை உணர்ந்து ஆண்டவரே, ஏதோ காணாப்படமா, ஏதோ ஆண்டவரே ஒரு மெமரியிலிருந்து பேசுகிறதா அல்ல ஆண்டவரே, அந்த ராஜ்யம் இந்த பூமியில ஸ்தாபிக்கப்படுவதை எங்கள் கண்கள் காணும்படியாய் ஆண்டவரே, விக்கிரகங்கள் எடுத்து மாற்றப்படும்படியாய், விக்கிரக ஆராதனைகள் ஆண்டவரை இல்பொருள் ஆகும்படியாய், அதை சர்வாதிகாரியாக்கி கொண்டவன் ஆண்டவரை அழிக்கப்படுகிற ஒரு நாட்களை காண கர்த்தர் கிருபை செய்யும்படி ஆட்சேபிக்கிறோம். கோரேயின் ஆண்டவரை குணம் கொண்ட இந்த ஆண்டவரை இப்படி கோரேய்க்கு நடந்தவைகள் நடக்க நாங்கள் உம்முடைய சமூகத்துல வேதம் எங்களுக்கு உண்மை என்பது இந்த பூமியில நாங்கள் ஆண்டவரை எடுத்து இன்னும் அதிக சாட்சி சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே அந்த வேதத்தின் செயல்பாடுகள் ஆண்டவரை மோசேக்கு செய்த தேவன், மோசேயின் ஜெபத்தை கேட்ட தேவன் ஆண்டவரை, அது எங்கள் நம்பிக்கையின் செயல்பாட்டை நீர் ஆண்டவரை வெளிப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த காரியங்கள் நடக்கட்டும், சத்துரு தகரட்டும் ஆண்டவரே. அப்பா, சத்துருவனுடைய வீழ்ச்சியை கண்டு உம்மை துதிக்கும் நாட்கள் எங்களுக்கு தரப்போறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை கூடியிருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென்.